திருச்செந்தூர் ஆண்டவனே வேல் முருகா, தினமுனக்கு நன்றி சொல்வோம் மால் மருகா.
காலை வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி தைப்பூசம். யார் கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்க? என்ன சாமிக்கு முருகருக்கு என்னென்ன வேண்டுதல் வச்சிங்களோ எல்லாம் நிறைவேற்றுற நாள் இன்றைக்கி. தைப்பூசன்றது முருகர் வந்து அவங்களுடைய அம்மா கிட்ட போய் வேல் வாங்கிட்டு போருக்கு போகிற நாள். இன்னிலேருந்து ஒரு வருஷத்துக்கு அவர் வந்து போரில் இருப்பார். ஸோ அதுதான் ஐதீகம். நான் பார்த்தீங்கன்னா இங்கே திருச்செந்தூர் சுப்பிரமணிய கோவில்னு இங்கே சென்னையில் இருக்குது. அந்த கோவிலுக்கு நான், பாப்பா, ஹஸ்பண்ட்ஸ் எல்லோரும் போய் பார்த்துட்டு வந்தோம். ரொம்ப அந்த திருச்செந்தூரில் எப்படி இருக்குமோ அப்படியே அச்சசல் அப்படியே இருக்குது. கண்ணுக்குள்ளேயே இருக்கிறாரு அந்த முருகர். இதை பாருங்கள், அருள்மிகு ஸ்ரீ திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். இது வந்து எம்ஜிஆர் நகர், கேகே நகர் கொட்டின மாதிரி டாட்டா உடுப்பிக்கு முன்ன இருக்குது கோவில். ரொம்ப க்ரௌடாக இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். க்ரௌட் அதிகமாக தான் இருந்தது. பட் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக போயிட்டு சீக்கிரமாக நல்லா சாமி தரிசனம் பண்ணிவிட்டு வந்துட்டோம். இது கூட ஒரு சில ஃபோட்டோஸ் அட்டாச் பண்ணுறேன்.